ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? வினோத்து தன்னுடைய மகனுக்கு எந்த ஸ்கூலில் அவனுக்கு அட்மிஷன் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி இருக்கிறதுலே ஒரு நல்ல விதமான ஒரு ஸ்கூலை தேர்ந்தெடுத்தார். ஆனால் அந்த ஸ்கூலில் பையனுக்கு சீட்டு கிடைக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தார். வினோத்தோடைய நண்பர் இப்படி சொன்னாராம், டேய், இதுக்கெல்லாம் ஆள் பலம் கண்டிப்பாக வேணும், அது மட்டும் இல்லை பண பலமும் ரொம்ப முக்கியம். சும்மா ஒன்றும் இந்த ஸ்கூலில் இடம் கிடச்சிடாது. இது எவ்வளோ பெரிய ஸ்கூலு தெரியுமா, இதில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அறிவு படைச்சவங்களாக தான் வருவாங்க வெளியில் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, வினோத்தோடைய நண்பர் திரும்ப சொன்னார், என் பையனை இங்கே சேர்க்கறதுக்கு நம்ம கவுன்சிலர்கிட்ட நான் கொஞ்சம் பணம் கொடுத்தேன்டா, அதிகமான பணமே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம்தான் என் பையனுக்கு இந்த ஸ்கூலில் இடம் கிடச்சிச்சு. இப்போ பாரு, அவன் ஜே ஜேன்னு படிச்சுட்டு இருக்கான். உன் பையனை அதுக்குள்ளே சேர்க்கணுன்னா நீ கொஞ்சம் ரூபா கொடுத்தாதான் நம்ம கவுன்சிலர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்களே, உனக்கு அந்த மாதிரி ஆள்பலம் பணபலம்லாம் இல்லையாடா அப்படின்னு சொன்னதும் வினோத்து சொன்னாங்களாம், இங்கே பாருடா, ஆள் பலம், அதிகார பலம், பண பலத்தை வச்சுட்டு ஏதாவது ஒரு வேலையோ இல்லை ஊழியத்துலேயோ மேன்மையான இடத்துல போய் இருந்துட்டு அதில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா அவங்க இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் இயேசுவை மட்டுமே நம்பி எங்களுடைய உயர்வுக்காக, இந்த பிள்ளைக்கு படிப்புக்காக காத்திருக்கும் போது எங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாரையும் நல்ல விதமாக உயர்த்தியும் வைப்பார், இந்த ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்கவும் வைக்குவார். அதுக்கப்புறம் அதிலிருந்து எங்களை யாராலையும் அசைக்கவும் முடியாதுன்னு சொன்னாங்க. இதை கேட்ட வினோத்தோட நண்பர் ரொம்ப சத்தமாக சிரித்தார். என்னடா இது, இயேசுவா? சரி, நீ வேணா அவர்கிட்ட போய் கேட்டுப்பாரு, உனக்கு அவர் நல்ல விதமாக சீட்டு கொடுக்குறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு ஏளனம் பண்ணாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கூட ஆகலை, அவங்க பையன் நல்லா படிக்கலை, இந்த ஸ்கூலில் இந்த மாதிரியான முட்டாளெல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம்னு சொல்லி அவனுக்கு டிசியை கிழிச்சு கொடுத்துட்டாங்க. இதை கேட்ட வினோத்தோட நண்பர் அப்படி அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டார். இல்லை, நான் நல்லா தான் படிக்க வச்சுருக்கேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவனுக்கு ட்ரைனிங் கொடுங்க, அவன் படிச்சிருவான்னு சொல்லி பார்த்தாரு. ஆனாலும் அவன் அந்த ஸ்கூலை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலைமை வந்துச்சு. அதே இடத்துல வினோத்தோட பையன் படிக்கிறதுக்கு உண்டான நல்ல விதமான சீட்டு அவனுக்கு கிடச்சிச்சு. இதை பார்த்ததுமே வினோத்துக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்கூலில் நமக்கு சீட்டு கிடைக்குமான்னு யோசித்தோம், இயேசு தான் நமக்கு நல்ல விதமான வழி திறந்து கொடுத்துருக்காருன்னு சொன்னதும் வினோத்தோட நண்பர் இப்படி சொன்னார், இங்கே பாருடா, உண்மையிலேயும் உன் இயேசு பெரியவர் தான். நான் என்னதான் கவுன்சிலர்கிட்ட ஆள் பலத்தோடையும் பண பலத்தோடையும் பேசினாலும் நீ சொன்ன மாதிரி என் பையனை அதுலேருந்து விலக்கிட்டாங்கடா, டிசியை கிழிச்சு கொடுத்துட்டாங்க, என் பையன் நல்லா படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு தான் உன் பையனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இயேசு தாண்டா செய்கிறாரு. இந்த மாதிரியான வழிகள்லாம் திறக்கிறது இயேசுக்கிட்ட மட்டும் தான் இருக்கு போலன்னு சொல்லி இயேசுவை மகிமைப்படுத்தினாங்க வினோத்தோடைய நண்பர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மக்கிட்டேயும் இயேசுங்கிற ஒரு பெரிய ஒரு அழகான உயர்வான ஒரு அதிகாரி இருக்கார். அவங்கக்கிட்ட நாம் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக அது நமக்கு நல்லதாக இருந்துச்சுன்னா தருவார். அதனால் கர்த்தர்கிட்ட கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.